திருமுழுக்கு கொடுத்து கொடுத்து என் கைகள் தளர்ந்து போனது.
தென்னாட்டு பகுதியிலே கடலோர ஊர்களிலே நற்செய்தி போதித்த சவேரியாரே,
நற்செய்தி போதித்த சவேரியாரே,
நம்பி வந்த எங்களது முன்னோர்கள் யாவருக்கும்
நம்பி வந்த எங்களது முன்னோர்கள் யாவருக்கும்
ஞான ஸ்நானம் வழங்கிய சவேரியாரே,
ஞானஸ்நானம் வழங்கிய சவேரியாரே,
வாழியவே வாழியவே சவேரியாரே, எங்க விசுவாச நாயகனே சவேரியாரே.
வாழியவே வாழியவே சவேரியாரே, எங்க விசுவாச நாயகனே சவேரியாரே.
இயேசுவில் அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, பதவி, புகழ், பெயர், ஆடம்பரம், அதிகாரம், ஆணவம், செல்வாக்கு என்று வாழ்வதை விட்டு அன்பு தீயினால் உந்தி தள்ளப்பட்டு எழுவரில் ஒருவராக இருந்து இயேசு சபையின் உருவாக்கத்தில் தன்னை கரைத்து ஒருவன் உலகமெல்லாம் ஆதாயமாக்கிக் கொண்டு தன் ஆன்மாவை இழப்பாரெனில் அதனால் பயன் என்ன என்ற லயோலா இன்னாசியாரின் வசீகர வார்த்தையால் ஆட்கொள்ளப்பட்டு போர்ச்சுக்கல் நாட்டிலிருந்து மறைவேத போதக பணி என்று தன்னை அர்ப்பணித்து இந்தியாவுக்கு வந்தார் நம் புனிதர் புனித பிரான்சிஸ் சவேரியார். நிக்கோலாஸ் போபாடில்லா, சீமோன் ரோட்ரிக்ஸ் என்ற இருவருக்கும் கொடுக்கப்பட்ட வாய்ப்பை அவர்கள் பயன்படுத்தி கொள்ளாததால் நம் புனிதருக்கு இந்த வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது. அழைக்கப்பட்டோர் பலர், தேர்ந்தெடுக்கப்பட்டோர் சிலர் என்ற இறைவனின் வார்த்தை புனித பிரான்சிஸ் சவேரியாரின் வாழ்விலும் செயலாக்கம் பெறுகிறது. கப்பலில் பயணிக்கும் போதும் கூட ஒவ்வொரு மனிதருக்கும் யார் யாரெல்லாம் அவரை தேடி வந்தார்களோ, ஏன் அவரே தேடிச் சென்று பாவம் செய்த மக்களுக்கெல்லாம் ஒப்புரவு அருட்சாதனத்தை கேட்டுக்கொண்டும் நோயாளிகளுக்காக ஜெபித்து கொண்டும் இறை செய்தி அளித்து கொண்டும் புது வாழ்வை மக்களுக்கு கப்பலிலும் கூட கொண்டு வந்தார். திருமுழுக்கு கொடுத்து கொடுத்து என் கைகள் தளர்ந்து போனது, நம்பிக்கை அறிக்கையையும் திரு அவை கட்டளைகளை போதித்தும் என் குரல் குன்றி போனது. 30 நாட்கள் தொடர்ந்து 2 நிமிடத்திற்கு ஒருவருக்கு திருமுழுக்கு கொடுக்கப்பட்டது என்று லயோலா இன்னாசியாருக்கு முழங்கால் படியிட்டு கடிதம் எழுதினார் நம் புனிதர் புனித பிரான்சிஸ் சவேரியார். கன்னியாகுமரி பகுதிகளில் வலையை வைத்து மீன்பிடித்தார் என்று கூறி அதிகமான மக்களுக்கு திருமுழுக்கு கொடுத்தார் என்றும், ஜப்பான் பகுதிகளில் தூண்டில் வைத்து மீன்பிடித்தார் என்றும் கூறி குறைவான மக்களுக்கு திருமுழுக்கு கொடுத்தார் என்றும் அவருடைய சபை துறவி ஒருவர் கூறுகிறார்.
127 கடிதங்கள் எழுதியதோடு ஏறக்குறைய 75,000 மைல் தூரம் பயணம் செய்திருக்கிறார். கன்னியாகுமரியிலிருந்து கோவா வரைக்கும் ஏறக்குறைய 13 முறை வேத போத பயணம் செய்திருக்கிறார். ஏறக்குறைய 70,000க்கும் மேற்பட்ட மக்களுக்கு திருமுழுக்கும் கொடுத்திருக்கிறார் என்பதும் மற்றொரு செய்தி. தொடக்க நூல் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் ஆண்டவர் ஆபிராமை நோக்கி, உன் நாட்டிலிருந்தும் உன் இனத்தவரிடமிருந்தும் உன் தந்தை வீட்டிலிருந்தும் புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் நாட்டிற்கு செல் என்று சொன்னபொழுது ஆபிராம் சென்றார். பெரிய இனமாக ஆண்டவர் மாற்றினார். ஆண்டவர் அவருக்கு ஆசி வழங்கினார். அவர் பெயரை சிறப்புறச் செய்தார். அவரே ஆசியாக விளங்கினார். ஆண்டவரின் பணியை செய்ய வந்த பிரான்சிஸ் சவேரியாரையும் ஆண்டவரே ஆசீர்வதித்தார். அழியா உடலை அற்புதமான வாழ்வாக அவருக்கு கொடுத்தார். சிலந்தியாக முடங்கி கிடந்தால் சரியா? நகர்ந்து கொண்டே இரு. நற்செய்தியின் தூதுவனாக உன்னால் வாழ முடியும் என்பதை உன் வாழ்வில் வாழ்ந்து காட்டு. இறை அன்பில் பற்றி எறிந்து கொண்டே இரு. துன்பம் வந்தாலும் துணிந்து போராடு. தடைகளை தகர்த்தெறிந்து திடம் கொள். புது புது சாதனைகளை உனதாக்கு என்பதை மனிதா நீ மறந்து விடாதே. பட்டறிவு திறனுடன் ஏழைகளுக்கு பணி செய்வதா? படித்தவன் பாமர மக்களுக்கு பணிவிடை செய்வதா? படித்ததால் தலைக்கணம் பிடித்தவனாக மாறும் இந்த உலகில் எளிமையாக நற்செய்தி பணியாற்றினார் நம் புனிதர். இறையாட்சி பணியில் எப்பொழுதும் மகிழ்ச்சியோடும் அக்களிப்போடும் நடந்தார். இன்னும் அதிகமாக கடவுளுக்காகவும் கடவுளின் மக்களுக்காகவும் இறை பணி செய்ய வேண்டும் என்ற உந்துதல் அவரிடம் காணப்பட்டது. நற்செய்தியின் மீது கொண்ட அளப்பெரிய ஆர்வம் அவரை உந்தித் தள்ளியது. இறைவனின் மீதுள்ள அன்புதான் அவரின் ஆற்றலாக இருந்தது. தொடர்ச்சியான துன்பம், அபாயகரமான நிகழ்வுகள், இறையாட்சி பணியில் தன்னை வளரவிடாமல் நிகழ்த்திய செயல்கள், ஏமாற்றம், ஊக்கமின்மை என்று எல்லாவற்றையும் தாண்டி கிறிஸ்துவின் அன்பு அவரை புது வாழ்வுக்கு அழைத்துச் சென்றது என்று திருத்தந்தை பிரான்சிஸ் தன்னுடைய மறையுரையில் மே 17ஆம் தேதி 2023ஆம் ஆண்டிலே அழகாக கூறினார். இன்றைய வாழ்வில் பலர் சலிப்புத்தன்மையோடும் கவலையோடும் வாழ்வு கேள்விக்குறியாக இருக்கிறதே என்றெல்லாம் அவர்கள் சிந்தித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் புனித பிரான்சிஸ் சவேரியாரை நாம் பின்பற்றினால் எவ்வாறு அவர் இயேசுவை இறுக பற்றி கொண்டிருந்தாரோ அதே போல நாமும் இயேசுவை தேடி வருகிற பொழுது நம்முடைய சலிப்புத்தன்மை, கவலை, துன்பம், வேதனை எல்லாம் கரைந்தோடும். ஆண்டவரை நாம் நாடி வருவோம். என்ன நேர்ந்தாலும் ஜெபிப்பதை அவர் நிறுத்தவில்லை. எல்லா சூழலிலும் நன்றி கூறினார். என் நேரமும் ஜெபித்தார். நாம் அப்படிப்பட்ட நிலைமைக்கு வருகிறோமா? ஜெபிக்கிறோமா? ஆண்டவருக்கு நன்றி கூறுகின்றோமா? சிந்தித்து பார்ப்போம். 1541ஆம் ஆண்டு ஏப்ரல் தொடங்கிய கப்பல் பயணம் 1542 மே மாதம் போர்ச்சுக்கல் நாட்டிலிருந்து இந்தியா வந்தடைந்த நம் புனிதர் நற்செய்தியை கப்பலில் மட்டுமல்ல, இறங்கிய உடனே அவர் அறிவிக்கிறார். நோயாளிகளுக்கு பணிவிடை செய்கிறார். தெருவோரமாக, கடற்கரை ஓரமாக ஒரு கையில் மணி அடித்து கொண்டு மற்றொரு கையில் சிலுவை ஆண்டவரை தாங்கிக் கொண்டு இறையாட்சியை பகிரங்கமாக எடுத்துரைக்கிறார். Goa, Kanyakumari, Thoothukudi, Malaysia, Ceylon, Japan, China போன்ற பகுதிகளுக்கு நற்செய்தி பணியாற்றுகிறார். நற்செய்தி அறிவிப்போரின் பாதங்கள் எத்துணை அழகாயிருக்கின்றன என்று ரோமையர் 10ஆம் அதிகாரம் 15ஆம் வார்த்தையில் நாம் வாசிக்கிற பொழுது புனித சவேரியாரின் பாதங்களை நாம் இன்றும் பார்க்கிறோம். ஆம், நற்செய்தி அறிவித்தார் நம் புனிதர், நம் மனங்களை ஆட்கொண்டார். யாரை நான் அனுப்புவேன், யார் போவார் என் பணிக்கு எனும் ஆண்டவரின் குரலுக்கு செவி சாய்த்த நம் புனிதரைப் போல நாமும் முன் வருவோம். என்னால் உலகெல்லாம் சென்று நற்செய்தி அறிவிக்க முடியாது என்று சொல்லும் மனிதா, உனக்கு பக்கத்தில் இருப்பவனிடம் நற்செய்தியை பறைசாற்று, நற்செய்தியாக வாழ்ந்து காட்டு. நாடு விட்டு நாடு, ஊர் விட்டு ஊர், வீடு விட்டு வீடு, மனிதன் விட்டு மனிதன் என்று பாராமல் நற்செய்தி அறிவித்த நம் புனிதரின் பாதை நம் பாதையாகட்டும். மக்கள் என்னை தேடி வருவதில் அல்ல, நான் மக்களை தேடிச் செல்ல வேண்டும் என்பதில் கருத்தாயிருந்து மக்களுக்காக வாழ்ந்தவர் புனித பிரான்சிஸ் சவேரியார். இயேசுவோடு தங்கி அவரின் அனுபவத்தை பெற்ற அந்திரேயா தன்னுடைய சகோதரன் பேதுருவும் பெற வேண்டும் என்று இயேசுவை பற்றி அவரிடம் கூறுகிறார். பெற்ற அனுபவத்தை நம் புனிதரும் இன்று நமக்கு தருகிறார். நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்ற அழைப்பை பெற்ற நம் புனிதர் அன்னை மரியாவைப் போல உடனே ஆம் என்று சொல்லி நற்செய்தி அறிவிக்க முன் வருகிறார். ஏழைகளோடு ஏழையாகவும் பணக்காரர்களோடு பணக்காரர் போலவும் அவரவர் கலாச்சாரம் பண்பாட்டோடு ஒன்றிணைந்து, அதாவது இந்தியாவில் இந்திய கலாச்சாரத்தோடும் ஜப்பானில் ஜப்பானிய கலாச்சாரத்தோடும் இணைந்து புனித பவுலடியாரைப் போல நான் எல்லோருக்கும் எல்லாமும் ஆனேன் என்று வாழ்ந்தவர் நம் புனிதர்.
இயேசுவே எனக்கு ஆன்மாக்களை தாரும் என்று சொன்ன நம் புனிதரின் ஜெபம் நற்செய்தி அறிவிப்பின் மீதுள்ள தாகத்தை அதிகரிக்கிறது. பல ஆன்மாக்கள் விண்ணகம் செல்ல தடை ஏற்படுகிறதே, அவர்கள் நரகம் செல்வது சரியா? நாம் அனைவரும் விண்ணகத்தின் மக்கள் என்பதை மறக்க வேண்டாம். விண்ணகம் செல்ல வேண்டுமென்றால் நாம் நற்செய்தியாக வாழ வேண்டாமா? கப்பல் பயணத்தின் போது புயலை அடக்க தன்னிடமிருந்த சிலுவையை கடலில் தூக்கி போடுகிறார். அதை ஒரு நண்டு கடற்கரையில் கொண்டு வந்து அதே சிலுவை புனித சவேரியாரிடம் கொடுக்கப்படுகிறது என்றால் இது அற்புதமல்லவா? ஆம், நம் புனிதர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் கண்டவர். நம்மையும் இன்று காணச் செய்கிறார். உடல் அழியா வரம் பெற்ற புனித பிரான்சிஸ் சவேரியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித சவேரியாரின் வாழ்வு நம் வாழ்வாக மாறட்டும். எத்தனையோ மக்கள் இன்று அழியா உடலை பார்ப்பதற்காக கோவாவுக்கு செல்கிறார்கள். செல்லக்கூடிய மக்களெல்லாம் புனித சவேரியாரை போன்று மாறினால் எத்துணை அழகு. புனித சவேரியாரே, எங்கள் வாழ்வை புனித வாழ்வாக மாற்றுவீராக.
பாரத நாட்டின் போதகரே, வேத போதக நாட்டின் காவலரே,
இந்திய திருச்சபை வரலாறே எங்கள் அன்பரே புனித சவேரியாரே.
பாரத நாட்டின் போதகரே.